Welcome to FoodX channel. The palak leaves, பாலக்கீரை வந்து இதில் விட்டமின்ஸ், அயன், ஃபோலிக் ஆசிட் எல்லாம் இருக்குது. ப்ரெக்னென்சி லேடிக்கு, பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இதை கட்டாயம் the weekly once or twice சேர்த்துக்கலாம். ரெண்டு வாட்டி இல்லை ஒரு வாட்டி கட்டாயம் சாப்பிட்ணும். இப்போ இதில் நம்ம சப்பாத்தி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டுலேருந்து மூணு எடுத்துக்கோங்க. சால்ட் தேவையான அளவு ஒரு ஒன் டீஸ்பூனுக்குள்ளே, கொஞ்சோண்டு டர்மரிக் பவுடர், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், ஓமம் டைஜஷனுக்கு நல்லது, பாடிக்கும் கொஞ்சம் ஹீட்டு கொடுக்கும். இது கோல்டுன்றதுனால டைஜஷனுக்கு நல்லது பிள்ளைங்களுக்கெல்லாம். அதுக்கப்புறமா நம்ம கோதுமை இந்த கீரையை வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையை நான் அலசி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பிளான்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஒன்றரை கட்டு கிட்ட வச்சுருக்கேன் நான். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடுங்க. பிளான்ச் பண்ணுறதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வேக வைக்கிறது தான் பிளான்ச் பண்ணுறது. ஓகேங்களா? அதுக்கு தண்ணி ஊற்றி இந்த அலம்புன கீரையை வந்து அதில் போட்டுடணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். சரிங்களா? இதை பிளான்ச் பண்ணியாச்சு. இப்போ இதை பிளான்ச் பண்ணியாச்சு. பிளான்ச் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. இதை ஆற விட்டு தண்ணி ட்ரெயின் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. ஆற விட்டு அரைக்கணும். ஓகே. அது கூடவே இஞ்சி ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு கப் மாவாக இருந்தால் ஒரு மிளகா போட்டுக்கோங்க. நான் மூணு கப்லேருந்து நாலு கப் போட்டிருக்கேன், அதனால நாலு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு கல் உப்பாக இருந்தால் இதுலேயே போட்டு அரைச்சிருங்க. இல்லாட்டி அதில் நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டில் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ பேஸ்ட்டை இப்போ பேஸ்ட் ரெடி ஆகிடுது. இதில் கொஞ்சம் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீ ஒரு டீஸ்பூன் ஓமம் ஓமம் சேர்த்துக்கோங்க, அஜ்வின். அது போட்டுட்டு மாவு இப்போது ஃபோர் கப்ஸ் நான் மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஒன் கப்போ டூ கப்போ, ஒன் கப் மாவுக்கு ஒரு அரை கட்டுலேருந்து ஒரு கட்டு கூட போ இது கீரை போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு சாஃப்ட் டவுக்கு ஆக்கிக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. டூ டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க.
இப்போ சப்பாத்தி மாவு ரெ இப்போ சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடுத்து. இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அந்த அந்த நேரத்தில் நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷான தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது சைட் டிஷ் வந்து ரைத்தா பண்ணிடலாம். அதுக்கு கர்ட், ஷாலட்ஸ், சாம்பார் வெங்காயம், இது இல்லைன்றவங்க பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ இதையும் நான் பொடியாக நறுக்க போகிறேன். அதுக்கப்புறம் சால்ட், இது ஒரு டிப்பாக வச்சுக்கோங்க. வெங்காயம் நறுக்கின பிறகு சால்ட் எப்பயுமே வெங்காயத்துலேயே போட்டு பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றுங்க. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் ரெண்டு கப் தயிருக்கு ஒரு கப் வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்றதா இருந்தால் அரை கப் தயிரே தேவை போட்டால் போதும். சரிங்களா? வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதில் முதல்ல ஃபஸ்ட்டு பொடியாக நறுக்கிக்கணும். இப்போ ரைத்தா சேர்த்துக்கு, ரைத்தா தானே, தயிர் போட்டால் வெங்காயம் போட்டால் முடிச்சிடும்னு நினைக்காதீங்க. இது எப்பயுமே வெங்காயம் பொடியாக சாம்பார் வெங்காயம் யூஸ் பண்ணால் நல்லது. பச்சையாக சாப்பிட்றது அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதை வேக வச்சு பொரித்து சாப்பிட்றத விட நம்ம சா பெரிய வெங்காயம் எப்பயுமே நார்மலாக யூஸ் பண்ணுறோம். சாம்பார் வெங்காயம் சாம்பாருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க சில பேர். இதை பச்சையாக சாப்பிட்றது நல்லது பெரிய வெங்காயத்தை விட. இதில் என்ன பண்ணுங்கள், பொடியாக நறுக்கிட்டு இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் பார்த்துக்கிட்டு அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேலே கடைசியாக போடக்கூடாது சால்ட். எப்பயுமே வெங்காயத்தில் உப்பை போட்டு கலந்துடணும். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கணும். அப்போ தான் வெங்காயத்தில் உப்பு ஒட்டும். எப்பயுமே வெங்காயத்தில் ஃபஸ்ட்டு உப்பு சேருங்க. இப்போ ரைத்தா ரெடி ஆகிடுத்து. நம்ம சப்பாத்தி சுட போகலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆகிடுத்து. இப்போ பால்ஸ் பண்ணி சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பூன் எடுக்க சப்பாத்தி. இது நார்மல் சப்பாத்தி தான், ஆனால் இது இன்னொரு வேறு இதில். இப்போ சப்பாத்தி ஃபஸ்ட்டு ஆயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கம் குக் ஆகணும். அப்போ தான் ஆயில் சேர்க்கணும். சும்மா எடுத்தோடனையும் சப்பாத்தி போட்டுமா ஆயில் ஊற்றணுமா இருக்கக்கூடாது. ரெண்டு சைடும் கொஞ்சம் லைட் ப்ரௌனிஷ் ஆன பிறகு தான் எப்பயுமே ஆயில் சேர்க்கணும். பிள்ளைங்களா இருந்தால் கீ போடுங்க, பட்டர் போடுங்க, அது உங்கள் இஷ்டம் எந்த இதுவாக இருந்தாலும். பெரியவங்களா இருந்தால் அப்படியே சுக்கா சப்பாத்தி மாதிரியும் சாப்பிடலாம், ஆயில் போடாமலையும். இந்த சப்பாத்தி வேறு மாதிரியும் செய்யலாம், பிளான்ச் பண்ணாமலும் செய்யலாம். அது ஒரு நாள் நான் செய்யும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள், இப்படி வந்திருக்கு இல்லையா? இப்போ வேணும்னா கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் தேவைப்படுறவங்க ஆயில் விட்டுக்கோங்க, வேண்டான்றவங்க வேண்டாம். நல்லா ப்ளஃபியாக வருது பாருங்கள். இப்போ நம்ம Palak Chappati with raita ready ஆகிடுத்து, தயிர் பச்சடியோட ரெடி ஆகி ரெடி ஆகிடுத்து. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் FoodX சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.